மாணவ செல்வங்களுடைய நலனை கருதி கலை அறிவியல் கல்லூரிகளை திறந்து வைக்கப்பட்டு இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு அரசாங்க கல்லூரிகளை படித்து வேலைவாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு உன்னதமான திட்டத்தை மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு இதை தமிழகத்தில் நடைபெற்றது. குறிப்பாக திட்டங்கள் இன்றைக்கு நான் முதல்வன் திட்டமாக எடுத்துக்கொள்ளுங்கள், புதுமை பெண் திட்டமாக எடுத்துக்கொள்ளுங்கள், தமிழ் புதல்வன் திட்டமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அன்புள்ள அப்பா என்னுடைய அருமைக்குரிய அண்ணன் ஏ.பி. சந்திரன் அவர்களே, அருமைக்குரிய முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் அருமைக்குரிய அண்ணன் அசோகன் அவர்களே, கொண்டிருக்கின்ற இந்த அமைப்பினுடைய பல பொறுப்புகள் இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற இதை துவக்கி வைப்பதற்காக வருகின்றிருக்கின்ற சாமி அவர்களுடைய 72வது பிறந்த நாள் எங்களுக்கு மிகப்பெரிய அநேக இடங்களிலே இந்த போட்டிகள் இதை துவக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அனைத்து தரப்பு மக்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த பணிகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு
தட்டுவண்டி உரிமையாளர்கள் தங்களது பெயரினை உடனடியாக பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காலம் குறைவாக இருப்பதால் தங்களது பெயரினை உடனடியாக பதிவு செய்யுமாறு அன்போடு
செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தட்டு வண்டி பதிவு செய்த வண்டிகள் விவரம்: 1 என் முருகேசன் நல்லூர், 2 வெங்கநடார் மகன் நடேசன் நினைவாக களியங்காடு, நட்பே துணை வள்ளியூர், எல்லா புகழும் இறைவனுக்கு பள்ளிவிளை, எல்லா புகழும் இறைவனுக்கு பள்ளிவிளை, 6 சோமன் பாண்டியன் புளியடி. தட்டு வண்டி பதிவு ஆரம்பமாக இருப்பதால் பதிவு செய்யாத வண்டி உரிமையாளர்கள் தங்களது வண்டியினை உரிமையாளர்கள் விவரம்: 1 சுஜின் சென்றோ புத்தேரி பாறையடி, 2 மனோகரன் என்ற
இருக்கின்றோம். ஒரு அணையிலே ஒரு குளத்திலே இருக்கக்கூடிய தண்ணீர் ஆவியாகிவிடக் கூடாது என்பதற்காக தெர்மோகோலிலே வந்து அங்கே அந்த இடத்திலே இருக்கின்ற ஆவியானவர் தண்ணீரை அமைத்துக் கொடுத்தார் அமைச்சர் அவர்கள்.
பின்னாடி ஒன்று கட்டியடா.
படிப்பதற்கு மசோந்த இன்றைக்கு நடத்தி காட்டி இருக்கின்ற ஒரே ஏமாற்றுகின்ற திட்டம் அல்ல.